பராசக்தி, அதாவது இந்த படத்தோட அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து நேற்று முன்தினம் தான் அறிவித்தாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பஞ்சாயத்து. நம்ம விஜய் ஆண்டனி பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு வந்து தெலுங்குல பராசக்தி அப்படின்னு தான் பேர் வச்சுக்காரு. அப்படி இருக்கும்போது சிவகார்த்தியோட பராசக்தி தெலுங்குல அப்புறம் வேற எந்த பேர் ரிலீஸ் ஆகும்? இந்த ஒரு சர்ச்சை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இதெல்லாம் தாண்டி சிவாஜி நற்பணி மன்றத்தினர், ரசிகர் மன்றத்தினர் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏங்க பராசக்தி எவ்வளோ பெரிய தலைப்பு, எவ்வளோ பெரிய நடிகர் நடித்த படம், அந்த டைட்டிலில் இப்போ நீங்கள் படம் எடுக்கிறது அவருக்கான அவமரியாதை இல்லையா? அவமரியாதைன்னு சொல்கிறத விட அது அவர் படம், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேரும் சரி அவரும் சரி இந்த வரலாற்றில் சரித்திரத்தில் அவங்க இடம் பெற்றுட்டாங்க. இப்போ போய் அந்த தலைப்பை நம்ம வைக்கலாமா? ஸோ நீங்கள் அந்த தலைப்பு வைக்கிற வந்து எங்களுக்கு உடன்பாடே இல்லை, தயவு செஞ்சு அதை மாற்றிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ரசிக மன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற பேர் வந்து சிவாஜியின் மூத்த மகன் ராம்குமாரை கையெழுத்து போட்ட அந்த காப்பி ஒன்று பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. இதே இந்த நேரத்தில் நம்ம பராசக்தி படத்தின் தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு விட்டுருக்காரு. என்ன அறிவிப்புனா, பராசக்தி டைட்டிலை விட்டு கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி அப்படிங்கிற டைட்டில். என்னடா அது அப்படின்னு பார்த்தா யாராக நன்றி சொல்லியிருக்காருன்னா ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ்க்கு வந்து அவங்க நன்றி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கலைஞர் குடும்பம் வந்து அந்த டைட்டிலை பயன்படுத்திக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க, அதுக்கும் வந்து நன்றி சொல்லிட்டாரு. எல்லாத்துக்கும் மேலே இந்த தலைப்பை திரு சிவாஜி கணேசன் அவர்களின் புகழுடன் இணைந்தே இருக்க வழிவகுக்கும். ஸோ இதற்கு ஒப்புக்கொண்ட சிவாஜி குடும்பத்தாருக்கும் எங்களுடைய பணிவார்ந்த நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது முன்னாடி அகில இந்திய சிவாஜி ரசிகர் மன்றத்தினார் வந்து பார்த்தீங்கன்னா கட்டளையிட்டது அல்லது வந்து கோரிக்கை வைத்தது இல்லையா, ஒருவேளை பேசி காம்ப்ரமைஸ் ஆகிட்டாங்களா அப்படின்னு தான் நம்ம நினைக்க தோணுது. ஏன்னா அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன் குடும்பத்தினருக்கும் எங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேருந்தே தெரியுது, ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரும் அனுமதி கொடுத்து சிவாஜி குடும்பத்தில் ராம்குமார் மட்டும் அனுமதி கொடுக்கலையா, இல்லை ராம்குமாரையும் பேசி கரெக்ட் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த அறிக்கையை விட்டாங்களான்னு தெரியல. எது எப்படியோ பராசக்திங்கிற டைட்டில் வந்து விட்டு கொடுக்க கூடாது அப்படிங்கிறத இந்த sivakarthikeyan பராசக்தி டீம் வந்து ரொம்ப ரொம்ப உறுதியாக இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.